எல்லன்பட்டி கிராமத்தில் பூட்டிய வீட்டில் நாற்பத்தி எட்டு பவுன் நகை எண்பதாயிரம் ரொக்க பணம் கொள்ளை வழக்கு பதிவு செய்து போலீசார் விசாரணை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் வாராபுரம் வட்டம் எல்லன்பட்டி கிராமத்தை சேர்ந்த நூருல்லா என்பவர் தனது குடும்பத்துடன் சேராப்பட்டு சாலையில் உள்ள தனது வீட்டை பூட்டிவிட்டு கடந்த ஆறு நாட்களுக்கு முன்பு தனது காங்கேயத்தில் உள்ள தனது உறவினர் வீட்டுக்கு சென்றுவிட்ட நிலையில் கடந்த ஒரு வாரமாக வீடு பூட்டி கிடந்த நிலையில் நோட்டமிட்ட மர்ம நபர்கள் வீட்டில் இருந்த முன் முன்பக்க கதவை உடைத்து உள்ளே சென்று வீட்டில் வைத்திருந்த நாற்பத்தி எட்டு பவுன் நகை மற்றும் எண்பதாயிரம் ரொக்கப்பணம் ஆகியவற்றை கொள்ளையடித்து சென்றுள்ளனர். இன்று அவரது உறவினர் வீட்டை வந்து பார்த்தபோது கதவு உடைக்கப்பட்டு இருந்தது. திறந்த நிலையில் உள்ளே சென்று பார்த்தபோது பொருட்கள் துணிமணிகள் அனைத்தும் சிதறி கிடந்த நிலையில் இது குறித்து உறவினர் வீட்டின் உரிமையாளர் ஜான் பாஷாவிடம் தகவல் அளித்த நிலையில் அவர்கள் விரைந்து வந்து நேரில் வந்து பார்த்தபோது பீரோ உடைக்கப்பட்டு துணிமணி மளிகை சாமான் அனைத்தும் பொருட்களும் அலங்கோலமாய் கிடந்த நிலையில் உள்ளே தாங்கள் வைத்திருந்த நாற்பத்தி எட்டு பவுன் நகை எண்பதாயிரம் ரொக்க பணம் உள்ளிட்டவைகள் காணாமல் போனது கண்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இது குறித்து வடபொன்பரிப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். புகாரை பெற்றுக்கொண்ட காவல்துறையினர் முதற்கட்டமாக மோப்ப நாயை வரவைத்து சோதனையிட்டதில் வீட்டிலிருந்து மேற்கு பக்கமாக சுமார் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் போய் நின்றுள்ளது. கைரேகை நிபுணர்களையும் வரவைத்து அவர்கள் வீட்டில் கதவு உடைக்கப்பட்ட இடம் உள்ளிட்ட அனைத்து இடங்களையும் சோதனையிட்டு கைரேகை தடயங்களை குறித்து சென்றுள்ளனர். எட்டு பவுன் நகை எண்பதாயிரம் பணத்தை பறிகொடுத்த வீட்டில் உள்ள பெண்கள் எழுததை காண்பவர்களை கண்கலங்க செய்தது. இது வழக்கு பதிவு செய்த வட பொன்பரிப்பு காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். நகை பணம் கொள்ளை போனது இப்பகுதி மக்களிடையே மிகவும் அதிர்ச்சியையும் சோகப்படுத்தியுள்ளது.